என் செல்ல குழந்தையே, இன்று உன்னால் என்னை தொட முடிந்தால் பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த வராகி என்னை நீ தொட்டால் போதும். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் என்ற பேச்சிற்கே இடமில்லையே என்று சொல்லி என் பிள்ளை வாழ்க்கையை நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். எப்பொழுது எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்று உன்னால் கணித்துவிட முடியவில்லை. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. தன்னை சுற்றி என்றாவது ஒரு அதிர்ஷ்டம் அடித்து விடாதா, என்றாவது இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்தது நடந்து விடாதா என்று சொல்லி என் பிள்ளை ஏங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் தாயானவள் அந்த பேரதிர்ஷ்டத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி கொண்டிருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ வருந்தக்கூடாது. ஏனென்றால் அதிர்ஷ்டம் யார் வாழ்க்கையில் எப்பொழுது வரும் என்று யாராலும் இங்கு கணித்துவிட முடியாது. ஆனால் ஒரு முறை இந்த வராகி நான் நினைத்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் நடக்கும். அது மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்தது அத்தனையையும் உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும். சரி, இன்று இந்த பதிவு உன் கண்ணில் படுவதற்கான காரணம் என்ன? என் பிள்ளையே, இன்று இந்த ஆவணி மாதத்தினுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாள். இந்த நாளில் ஒரு விஷயத்தை தெய்வம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும். நீ எதிர்பார்த்தது அத்தனையுமே இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் நிச்சயமாக வந்து கிடைக்கும். என்னென்னவோ ஆசைகளை சுமந்து நிற்கின்ற என் பிள்ளை, அதில் கொஞ்சம் நமக்கு கிடைத்தால் போதும், கொஞ்சம் ஆசைகளை நாம் நிறைவேற்றி கொண்டால் போதும் என்று நினைக்க தொடங்கி விட்டாய் அல்லவா? இவையெல்லாம் எந்த அளவிற்கு உனக்கான மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ சிந்திக்க தொடங்கி இருக்கின்றாய். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் பெற்று விடுவோம் என்கின்ற எண்ணத்தோடு நீ செய்ய தொடங்கி இருக்கின்ற இந்த செயல் உன் வாழ்க்கையில் உனக்கான மிக பெரிய வெற்றியினை சர்வ நிச்சயமாக கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. யார் எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன தருவார்கள், எப்பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு கேள்விக்குறியாக்கி நிற்க வைப்பார்கள் என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்து கொண்டிருக்கின்றது. சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லோருமே ஒன்று போல நீ நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற மனநிலையோடு இருந்து கொண்டிருப்பார்கள் என்றால் என் பிள்ளைக்கு இது போன்ற பதற்றம் இருக்காது. ஆனால் மற்றவர்களின் வாழ்க்கையை கெடுப்பதையே அவர்கள் குறிக்கோளாக வைத்திருக்கும் பொழுது என் குழந்தைக்கு பதற்றம் வருவது சகஜம்தானே. என் பிள்ளை பயப்படுவதில் நியாயம் இருப்பது உண்மைதானே என் குழந்தையே. ஆனால் ஒரு விஷயத்தை நீ தெளிவில் கொள். அது என்ன தெரியுமா? நீ பயப்படத் தொடங்கிவிட்டாய் என்று அவர்களுக்கு தெரிந்துவிட்டது என்றால் அவர்கள் மேலும் மேலும் உன்னை வேதனைப்படுத்த துடிப்பார்கள். மேலும் மேலும் உன் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நடத்திவிடக் கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருப்பார்கள். எல்லாவற்றையும் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனையையும் பெற வேண்டும் என்று நினைப்பதுதான் இங்கு உனக்கான வேலை. இந்த நேரத்தில் இதை நீ சரியாக செய்துவிட்டாய் என்றால் சர்வ நிச்சயமாக நீ கேட்டது எல்லாமும் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு சந்தோஷங்களை நான் தர தயாராக இருக்கின்றேன். ஆனால் அதை பெற்றுக்கொள்ள நீ சரியான நேரத்தில் தான் இருக்கின்றாயா, சரியான இடத்தில் நின்று கொண்டிருக்கிறாயா என்று சற்று சிந்தித்து பார். என் பிள்ளையே, உனக்கு வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்களினுடைய முக்கியமான எண்ணமே நீ எதிர்பார்த்தது எதுவும் உன் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடாது என்பதுதான். அவர்கள் நினைப்பது போல நீயும் வாழ்க்கையில் எல்லாவற்றிற்கும் பயந்து கொண்டு எந்த ஒரு செயலையும் செய்வதற்கு முயற்சி செய்யாமல் இருந்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகுந்த வேதனையை கொடுத்துவிடும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான கஷ்டங்களை கொடுத்துவிடும். அதனால் இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற வைராக்கியம் உனக்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். யார் வந்து உன் வாழ்க்கையில் எதை செய்தாலும் அதில் அவர்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து நடக்கும் பொழுது சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும் நம் வாழ்க்கை நமக்கு கொடுத்தது எல்லாம் என்ன என்ன விஷயங்கள் என்று. என் பிள்ளையே, இந்த சந்தர்ப்பங்களையும் இந்த சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் என்ன நடந்தது இந்த வாழ்க்கையில் என்று எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்படுவதை விடுத்து, எந்த நேரத்தில் என்ன நடந்தாலும் சரி அதை நாம் சரியாக பயன்படுத்தி விடலாம் என்கின்ற எண்ண உணர்வோடு நீ எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்க வேண்டும். உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நான் உன் வசமாக்கி தருவேன். எந்த நேரத்திலும் நான் இந்த வாழ்க்கையை உனக்கானதாக்கி உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கொடுப்பேன்.
எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கை நமக்கு பயத்தையே கொடுக்கும் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தால் அது அப்படியே நடந்துவிடும். உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் அழகானதாக இருக்க வேண்டும். எது நடக்குமோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தெளிவாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளும் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதற்காக இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாயோ, எதற்காக இந்த வாழ்க்கையில் அனைத்தையும் நீ வெறுத்து ஒதுக்கினாயோ, அவையெல்லாம் இனிமேல் உனக்கு பிடித்த விஷயங்களாக மாறிவிடப் போகின்றது. யாரை நாம் வாழ்க்கையின் போலி என்று சொல்லி ஒதுக்கினோமோ அவர்கள்தான் பின்னாளில் அனைத்திற்குமான மொத்த உருவமான உண்மையாக வந்து நிற்பார்கள். எல்லோருக்கும் திருந்துவதற்கான ஒரு காலம் உண்டு. அந்த நேரத்தில் அவர்கள் திருந்தி விட்டார்கள் என்றால் பிழைத்து கொள்வார்கள். இல்லை, என்ன நடந்தாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருப்பவர்கள் சர்வ நிச்சயமாக தெய்வத்திடமிருந்து அவர்களுக்கான வேண்டுதல்களை நிறைவேற்றி கொள்ள முடியாமல் தவித்து நிற்பார்கள் என்பதுதான் உண்மை. எல்லா சந்தர்ப்பங்களையும் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்தி கொள்ள முடியவில்லை என்றாலும் கிடைக்கின்ற முக்கியமான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் தனக்கானதாக்கி கொள்ள முடியாதவர்கள் இந்த வாழ்க்கையில் அத்தனை கஷ்டங்களையும் வேதனைகளையும் அனுபவிப்பார்கள் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வராகி உனக்கு தருகின்ற ஒவ்வொரு நன்மைகளுக்கு பின்னாலும் இருக்கக்கூடிய உண்மை என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பேரதிர்ஷ்டம் வருகிறது என்றால் அது என்ன சர்வசாதாரணமான விஷயமா? அவ்வளவு எளிதில் ஒருவருக்கு நடக்கின்ற விஷயமா? ஆனால் உனக்கு நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் சர்வ நிச்சயமாக கிடைக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த அத்தனை மாற்றங்களையும் பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என்னதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடந்து கொண்டிருக்கின்றது என்று எண்ணி வேதனைப்பட்டது எல்லாம் நீங்கி இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான முழுமையான மனநிறைவு கிடைத்து விடத்தான் போகின்றது. இனி எதற்காகவும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மனம் வருந்தாதே. இனி எந்த சூழ்நிலைகளை கண்டும் நீ வேதனைப்படாதே. எல்லாம் உனக்காக மாற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நீயும் மாறப்போகின்ற காலம் வந்துவிட்டது. உனக்குள்ளிருந்து உன்னை ஆட்சி செய்ய போகின்ற இந்த வராகி நான் இன்று உனக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்கின்றேன். இந்த அம்மா உன் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக தலைகீழாக புரட்டி போட்டு காட்டுகின்றேன். நீ நினைத்ததை எல்லாம் அடைந்து விடுவதோடு மட்டுமல்லாமல் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகின்ற அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய்.
எவ்வளவோ இன்னல்களுக்கு மத்தியில் உனக்கு கிடைக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயமும் இந்த வாழ்நாள் முழுவதும் நீ பார்த்து பார்த்து சந்தோஷப்படக்கூடிய நிலையில் நிச்சயமாக இருக்கத்தான் போகின்றது. எல்லாவற்றையும் கடந்ததொரு வாழ்க்கையை நீ வாழ்ந்து விடத்தான் போகின்றாய். இதற்கு மேலும் பெரிதாக எதுவும் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை முழுமையாக நீ அனுபவிக்க தொடங்கி விடுவாய். எதிர்வருகின்ற ஒவ்வொரு நாட்களும் இனி உனக்கான நாட்கள். எதிர்வரப்போகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் என் பிள்ளைக்கானது. இனி என் பிள்ளை வேதனைப்பட ஒன்றும் இல்லை. எல்லாம் இந்த வராகியினுடைய ஆசிகளால் உனக்கு நல்லபடியாக நடக்கும். அம்மா நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.